ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. காஞ்சிபுரம் பக்கத்தில் இருந்த ஒரு கிராமத்திலிருந்து ஒரு பக்தர் பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக மடத்துக்கு வந்திருந்தார். அந்த ஊரில் சிவன் கோவிலோ பெருமாள் கோவிலோ கிடையாது. ஒரே ஒரு பிள்ளையார் கோவில் மட்டும்தான் இருந்தது. வந்திருந்த பக்தர் தன்னோட ஊர் பேரை சொன்ன உடனே, உங்கள் ஊர் பிள்ளையார் கோவிலை ராம பிள்ளையார் கோவில்னு தானே சொல்லுவா அப்படின்னு கேட்டார். அவரும் ஆமா பெரியவா அப்படின்னு சொல்லி தலையசைச்சார். கொஞ்ச நேர யோஜனைக்கு அப்புறம் பெரியவா திரும்பி அந்த பக்தரை கூப்பிட்டு, உங்கள் கிராமத்தில் அந்த காலத்தில் துக்கிரி பாட்டின்னு ஒரு பாட்டி இருந்தா தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்டார். பக்தரும் பயபக்தியோட கேள்விப்பட்டிருக்கேன் பெரியவா அப்படின்னார். உங்கள் ஊர் துக்கிரி பாட்டி பற்றி நானே உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தார். அந்த காலத்தில் உங்கள் ஊர் பிள்ளையார் கோவிலில் தான் ராமநாம ஜபம் நடக்கும். அதனால் அந்த கோவிலுக்கு ராம பிள்ளையார் கோவில்னு பேர் வந்தது. பெரியவரோட பேச்சை தன்னை மறந்து கேட்டுருந்தார் அந்த பக்தர். அது சரி, ராம பிள்ளையார் இருக்கட்டும், துக்கிரி பாட்டி கதைக்கு வரேன் அப்படின்னு திரும்பியும் தொடர்ந்தார். துக்கிரி பாட்டியோட சின்ன வயசுலேயே அவளோட கணவர் இறந்துட்டார். அதனால் அவளை இந்த உலகமே பழிச்சு பேசிட்டு அவளை பார்த்தாலே ஆகாதுன்னு அடி துக்கிரி துக்கிரின்னு திட்டி தீத்துது. விதியோட கொடுமையை தாங்க முடியாமல் தன்னோட மனசு நிம்மதிக்காக ராமநாமாவை சொல்ல ஆரம்பித்தா அந்த பாட்டி. அதுவே பெரிய ஜப வேள்வி மாதிரி ஆயிடுத்து. பல வருஷங்கள் ஓடிடுத்து. ஒரு சந்தர்ப்பத்தில் ஊர் பிரமுகரோட பிள்ளைக்கு உடம்புக்கு முடியாமல் ஆயிடுத்து. வயிற்று வலினால குழந்தை துடி துடின்னு துடிக்க ஆரம்பிச்சது. என்ன வைத்தியம் பண்ணாலும் குணமாகலை. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட துக்கிரி பாட்டி அந்த பிரமுகரோட வீட்டுக்கு போய் ராமநாமத்தை ஜபம் பண்ணி குழந்தையோட நெத்தியில விபூதி இட்டுட்டு பூர்ண குணம் உண்டாகும்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டா. என்ன ஆச்சரியம், அன்னிக்கே வயிற்று வலி குறைஞ்சு அந்த குழந்தை எழுந்து நிற்கிற அளவுக்கு பலசாலி ஆயிட்டான். அதுக்கப்புறம் ராமநாமம் ஜபிக்கிற அவளை போய் துக்கிரி பாட்டின்னு சொல்லிட்டோமேன்னு ஊர் மக்கள்லாம் ரொம்ப வருத்தப்பட்டா. அதுக்கப்புறம் ராமநாம பாட்டின்னு பயபக்தியோடு கூப்பிட ஆரம்பித்தா. பாட்டியும் செல்வாக்கோடு வாழ ஆரம்பித்தா. நீயும் அந்த பாட்டி மாதிரி சதா சர்வ காலமும் ராமநாமத்தை ஜபம் பண்ணிட்டே வா, எல்லாம் நல்ல விதமாக நடக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அந்த பக்தரை அனுப்பினார். பெரியவாளோட பேச்சை கேட்ட எல்லாரும் ராமநாமத்தோட மகிமையை புரிஞ்சுட்டார். இது அந்த பக்தருக்கு மட்டும் சொன்ன விஷயம் இல்லை. நாமளும் ராமநாமத்தை தொடர்ந்து ஜபிச்சா நம்மளோட எல்லா பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்கும். நாமும் தொடர்ந்து ராமநாமத்தை ஜபிப்போமாக. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.